இவ்வுலக சொத்தை அனுபவிக்க உயில் இருப்பது போல அவ்வுலக சொத்தை நாம் அனுபவிக்க மகான்களின் வேதங்கள்தான் நமக்கு உயிலாக இருக்கின்றன என்பதை நடைமுறை உதாரணம் காட்டி பகிர்ந்து கொள்கிறார்கள்.
இந்த மெய்க்கல்வியை நாம் அறிந்து படித்தோமேயானால், சரியான குருவை அண்டி இதை படித்தோமேயானால் நாமளும் அந்த பரமபத முத்தி செயலை அடைய முடியும் என்பதற்கு உதாரணமாக நடைமுறையில் இருக்கின்ற உங்களுக்கு ஒரு கதையை சொன்னால் உங்களுக்கு நன்றாக விளங்கும் என்று நினைக்கின்றேன். ஏனென்றால் ஏன் பெரியோர்களெல்லாம் இவ்வளவு வேதங்களை நமக்கு கொடுத்தார்கள், அதை வாங்கி நாம் எப்படி பயன்படுத்தாமல் விட்டுவிட்டோம் என்ற கவலை இப்பொழுது நமக்கே தெரியும் அளவிற்கு ஒரு சின்ன ஒரு உதாரணம் சொன்னால் உங்களுக்கு நன்றாக இருக்கும். எப்படி என்றால், இப்போ உங்களுக்கு தெரிஞ்ச ஒருத்தர் வந்து, நீங்கள் இப்போ எங்கே இருக்கிறீங்க? கோயம்புத்தூரில். சரி, இப்போ கோயம்புத்தூரில் சென்ட்ரான இடம் எது? காந்தி காந்திபுரமா? ரைட். இப்போ அந்த இடத்துல நீங்கள் குடியிருக்கிறீங்க. உங்களுக்கு பக்கத்தில் ஒரு வயசான ஒரு பெரியவர், அவரும் குடியிருக்கார். அவர் கிட்டத்தட்ட நீங்கள் வந்து ஒரு ஒரு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் வாழ்கிறீங்க. அவர் ஒரு ஏக்கராவில் ஒரு தனி மனிதனாக பங்களா கட்டி பிரம்மாண்டமாக ஒரு ஏக்கராவில் வீடு கட்டி வாழ்கிறார். பெரிய லெவல் இருக்கிறார், பெரிய கோடீஸ்வரர். உங்கள் பேரில் ரொம்ப அன்புடையவர். நீங்கள் ரெகுலராக அவரை பெரியவர், ஆனால் உங்களுக்கு குடும்பம் கிடையாது, பெரியவர் மட்டும்தான் இருக்கிறார். நீங்கள் அவர்கிட்ட போகிறீங்க, பேசுகிறீங்க, நேசமாக இருக்கிறீங்க. அவருக்கு கொஞ்சம் காலம் அப்படியே வர்றப்போ தனக்கு அந்திம காலம் வந்துடுது. அந்த நேரத்தில் உங்களை கூப்பிட்டு, தம்பி இது மாதிரி எனக்கு இவ்வளோ சொத்துக்கள்லாம் இருக்குது, இதெல்லாம் நான் எங்கள் ஊர்லேருந்து நான் வந்துட்டு வெளியே வந்துட்டு நான் ஒடியான்ட்டேன். அந்த வயசில் கல்யாணம் பண்ணி குழந்தைங்கள்லாம் இருந்தது, நான் என்னால் நான் பிடிச்சவன் வெளியே வந்துட்டேன். இப்போ வந்து நான் இங்கே இருக்கிறது எங்கள் குடும்பத்துக்கு தெரியாது, எனக்கு அந்திம காலம் நெருங்கிருச்சு, என்னால் வந்து முடியல. நீ வந்து என்னுடைய பேர பிள்ளைகளாக இருக்கிறதா நான் கேள்விப்பட்டேன். சென்னிமலையில் இந்த கிராமத்தில் போய் நீ விசாரித்து நான் என்னுடைய சொத்துக்கள்லாம் அவங்களுக்கு கொடுத்துருப்பா அப்படின்னு உங்கள்கிட்ட ஒரு பொறுப்பை ஒப்படைக்கிறாங்கன்னு வச்சுங்களேன். இப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
கண்டிப்பாக செய்கிறேன்னு ஒத்துக்குவீங்க. அப்படி இருக்கிற நேரத்தில் அவர் சொன்னவர் அடுத்த நாளே அவர் இறந்தும் போயிடுறார். அவர் அப்போ அப்போ உங்களுக்கு என்ன தோணுதுன்னா, ஆஹா அவர் நம்மகிட்ட சொல்லிட்டு போனார், இதை போய் அவங்க சந்ததிக்கு ஒப்படைக்கலான்ட்டு அவர் ஏற்கனவே உயிரெல்லாம் எழுதி வச்சிட்டார் தான் பேரம்பேரில் தன்னுடைய வாரிசுக்கு. ஆனால் அதை எடுத்துக்கிட்டு நீங்கள் சென்னிமலைகிட்ட சொன்ன கிராமத்தை, அவர் அடையாளம் சொன்ன கிராமத்துக்கு போகிறீங்க. அங்கே போய் இப்போ தேடுறீங்க. கேட்டால் அங்கே இருக்கிறவங்க சொல்கிறாங்க, ஆமாம் ஒருத்தர் இருந்தார், அவர் அவர்லாம் இங்கேயே இல்லைங்களே, அவர் அவங்க இப்போ வாரிசெல்லாம் வேணால் இருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. சரி சொல்லுங்கள் அப்படின்னு போய் கேட்குறீங்க. அவர் வாரிசை பார்க்குறதுக்கு போகிறீங்க, வீடு எங்கே இருக்குன்னு கேட்குறீங்க. அந்த வீடு வந்து பழைய ஓலை குடிசை, பனை ஓலையில் நெஞ்சிருக்குது, உள்ளே யாரும் இல்லை. கேட்குறீங்க பக்கத்தில், இல்லைப்பா அவர் ஆடு மாடு மேய்க்கிறதுக்கு களத்துக்கு போயிருக்கிறாரு, தோட்டத்தில் இருக்கிறாரு, வேணா அங்கே போய் பாருங்கங்கிறார். நீங்கள் மறுபடியும் அந்த உயிரெலாம் எடுத்துக்கிட்டு அவரை பார்க்குறதுக்கு போகிறீங்க. அங்கே போனால் அவர் கிழிஞ்ச சட்டை, பழைய சோறு வந்து ஒரு குண்டாவில் ஊற்றிக்கிட்டு ஆடு மேய்ச்சிக்கிட்டு உட்காந்துருக்கிறார். நீங்கள் இந்த கோலத்தையும் பார்க்குறீங்க. இன்றைக்கி வந்து அவர் கொடுத்த உயிரில் என்ன இருக்குன்னு சொன்னால், அந்த ஒரு ஏக்கரா மட்டுமல்ல, அதை ஒட்டி பேக் சைடில் நூறு ஏக்கரா இருக்குது. இந்த நூறு அப்போ கோயம்புத்தூரில் சென்ட்ரல் இடமே என்ன ரேட்டு, என்ன விலை, என்ன விலை வரும்? அது ஒரு ஏக்கரானா பல கோடி வரும். நூறு ஏக்கரானா சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு வேல்யூபிள், பயங்கர வேல்யூபிளான ஒரு சொத்தை நீங்கள் எடுத்துக்கிட்டு போய் அவருக்கு கொடுத்துடணும்னு கொண்டு போய் கொடுக்குற போகிற பார்க்குறீங்க. அப்போவே உங்களுக்கு ஒரு சந்தேகம் வருது, ஏன்னா இப்படி ஒரு ஏழை குடிசையாட்டு இருக்கிறாரு, அவர் இருந்த வாழ்க்கைக்கு இவங்களுக்கு சம்மந்தம் இல்லையே, எனது உங்களுக்குள்ள ஒரு டவுட்டு இருந்தாலும் போய் அந்த ஆடு மாடு மேய்க்கிறவர்கிட்ட போய் பக்கத்தில் உட்காந்து, ஐயா நீங்கள் உங்களுக்கு அப்பா இருக்காங்கல்ல, இருக்காங்க, உங்கள் தாத்தா இருக்கார், நீங்கள் உங்கள் தாத்தா பேர் என்னன்னு கேட்குறீங்க, கரெக்டாக சொல்கிறார். அப்பா பேரும் கரெக்டாக சொல்கிறாரு. இந்த உயிர்லேயும் அதே தான் எழுதியிருக்கு. அவங்க அம்மா பேர் எல்லாம் யார் யாருக்கு என்னென்னு எழுதியிருக்கிறாரு அதில், தாத்தா எல்லாமே இருக்குது. இந்த பேர் இந்த சொத்து வந்து என் பேரனுக்கு சேரணும்னு எழுதிட்டாருன்னு வச்சு இது எல்லாம் பார்த்துறாரு. நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க, அவர்கிட்ட போய் சொல்கிறீங்க, ஐயா நீங்கள் உங்களுக்கு இந்த தாத்தா இருந்தார் இல்லையா, உங்கள் தாத்தா அவர் சின்ன வயசில் விட்டுட்டு ஓடி போயிட்டாருங்க, அவர் இங்கே எல்லாத்தையும் எங்கள் அப்பாவெல்லாம் சின்ன வயசில் விட்டுட்டு ஓடி போயிட்டார், அவர் எங்கே அவரெல்லாம் எப்போ போயிருப்பாருங்க, அவர் எங்கேங்க இங்கே இருக்க போகிறார் அப்படின்னு சொல்கிறார். நீங்கள் சொல்கிறீங்க, இல்லை இருந்தார், நான் கோயம்புத்தூரில் இருக்கிறேன், என் வீட்டுக்கு பக்கத்தில் தான் இருந்தார், அவர் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என்கிட்ட ஒரு பத்திரத்தை எல்லாம் கொடுத்துட்டு ஒரு உறுதி வாங்கிக்கிட்டு அவர் இறந்துட்டார், அதில் வந்து ஒரு உயில் பத்திரம் இருக்குது, இது பூரா அவருடைய சொத்தை பூரா உங்களுக்கு எழுதி தந்திருக்கிறாரு அப்படின்னு கொண்டு போய் நீங்கள் இந்த உயிலை கொண்டு போய் அவர்கிட்ட காட்டுறீங்க. அவருக்கு படிப்பறிவு இல்லாதவர் இல்லையா, படிப்பறிவே இல்லை, அந்த கிராமத்தில் வாழ்ந்தனால படிப்பறிவு இல்லை. நீங்கள் கொண்டு போய் கொடுத்துட்டு இது பல கோடி போகுங்க, அவ்வளோ பெரிய சொத்தை உங்களுக்கு தாத்தா எழுதி கொடுத்துருக்காருன்னு சொல்கிறாரு. அவர் என்ன பண்ணுறாரு, இப்போ நாமளாக இருந்தால் என்ன பண்ணுவோம், டப்புன்னு உடனே வாங்கி வக்கீலை பார்த்து உடனே போய் அந்த இடத்த அனுபவிக்கணும்னு நினைப்போம். ஆனால் அவர் அது என்னமோ பார்க்குறாரு, இப்படி பார்த்துட்டு அது என்னமோ எழுதியிருக்குங்க, இது எனக்கு ஒன்றும் புரியலைங்களே, எனக்கு ஒன்றும் புரியலைங்க ஐயா, உங்களுக்கு தான் அதை கோ பல கோடி சொத்து உங்களுக்கு எழுதி தந்திருக்காங்க உங்கள் தாத்தா, எனக்கு என்ன ஒன்றும் புரியல கண்ணு, அது நான் வச்சுக்கிட்டு என்ன பண்ண போகிறேன், எங்கே எந்த ஊரில்? கோயம்புத்தூர். கோயம்புத்தூரா? அது எங்கே இருக்குது? அங்கே. சரிப்பா எனக்கு அதெல்லாம் ஒன்றும் தெரில அப்படிங்க. சரிங்க தாத்தா, என்ன என்னங்க உங்கள் உங்கள் தாத்தா கொடுத்த சொத்தை நீங்கள் வச்சுக்கங்க. அதை வச்சுக்கிட்டு நான் என்ன பண்ண போகிறேன், எனக்கு இதுவே புரியல, அதை வச்சுக்கிட்டு என்ன பண்ண போகிறேன்னு சொன்னால் நமக்கு அவரை பார்த்தா எப்படி இருக்கும்? பைத்தியக்காரன் கோபம், நமக்கு அதை விட கோபம் வரும் இல்லையா? அட என்னடா எவ்வளோ பெரிய சொத்தை அனுபவிக்க கொடுத்தோம், ஆடு மாடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கிறானே, ஒரு சாப்பாட்டுக்கு பழைய சோறு சாப்பிட்டுட்டு இருக்கானே, இவனுக்கு பெரிய பெரிய கோடிக்கணக்கான சொத்து ஒன்று இருக்குங்கிற சொன்னால் எப்படி புரியாமல் இருக்கிறாரோ அதுபோல தான் நம்ம கோபம் வரும் இல்லை அவரை பார்த்தா. அதுபோல தான் இந்த உலகத்தில் தோன்றிய மகான்கள், சித்தர்கள், முத்தர்கள், யோகிகள், பாரவான்கள், தீர்க்கதரிசிமார்கள் எல்லாம் நம்மை பார்த்து கடுமையாக ஏசுகின்றார்கள். என்ன என்று சொன்னால், வேதம் என்பது ஒரு உயில். புரியுதுங்களா நான் சொல்ல வந்தது? இந்த உயிரில் இப்போ திருவாசகத்துக்கு உருகாதார் யாரும் இல்லைன்னு வாசகத்தை சொல்கிறோமே தவிர என்னைக்கு படித்து நம்ம உருகி இருக்கிறோம் இல்லையா? அப்போ திருவாசகத்தில் என்னமோ இருக்கே, ஒவ்வொன்றுத்துலையும் எடுத்துங்க, திருவாசகம், திருமந்திரம், திருப்புகழ், அருணகிரிநாத பெருமான் பிரம்மாண்டமாக பாடி வச்சிருக்காங்களே, என்னைக்கு நாம் படிக்கல அப்படின்னா அவர் எப்படி சொன்னாரோ இதெல்லாம் எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்னு நாமளும் வேதத்தை வாங்கிக்கிட்டு என்னமோ படித்து பார்த்தோன்னே கொஞ்சம் புரியலைங்க, அது அது இருக்குதுங்க அப்படின்னா, வள்ளுவ பெருந்தகை அவர்கள் சொன்னது போல அவ்வுலகத்துக்கு அருள் வேணும்னு சொல்லிட்டாங்க. அவ்வுலகம்னு ஒன்று இருக்குது, நீ போயே ஆகணும், நிரந்தரமாக நம்ம இங்கே வாழ முடியாது. இந்த பூமி நாம் நிரந்தரமாக வாழக்கூடிய இடம் அல்ல. மறுபடியும் நாம் எங்கே செல்ல போகின்றோம், எங்கிருந்தோ வந்தோம், மறுபடியும் எங்கே போக போகிறோம். அந்த போகக்கூடிய இடத்தை கண்டு தெரிந்த மகான்கள் நமக்கு வந்து எச்சரிக்கை பண்ணுகின்றார்கள். அப்பா உங்களுக்கெல்லாம் நான் உயிரில் எழுதி கொடுத்துட்டு வந்திருக்கேன், அவ்வுலகம் சொர்க்கலோகம் என்று சொல்லக்கூடிய அந்த எல்லைக்கு நீங்கள் போகிறதுக்கு தபார் பயங்கர வேல்யூன்னு சொல்கிறோம். இப்போ நீங்கள் அந்த ஆட்டுக்கா மா ஆடு மாடு மேய்க்கிறட்ட போய் உங்கள் அந்த வேல்யூபிள் உங்களுக்கு தெரியுது, அப்படியே கதறீங்க. அவர் அதை அசால்ட்டாக உட்காந்துருந்தாருன்னா என்ன கோபம் வருமோ அதுபோல் நமக்கு நம்மீது பெரியோர்கள் எல்லாம் கோபப்படுகின்றார்கள். எப்படி என்றால், அவ்வுலகமாகப்பட்டது அது என்ன பிரம்மாண்டம், அதை அனுபவிக்க பிறந்தவன் அல்லவா மனிதன் என்று நம்மக்கிட்ட வந்து சொல்லி, அப்பா இப்படியெல்லாம் இருக்குது நீங்கள் வாங்கன்னா, நாம் என்ன பண்ணுறோன்னா சாமி ரூமில் வச்சுட்டு கும்பிட்டுட்டு அதை அதை அது நமக்கு பலன் தரும்னு நினைக்கிறோம் இல்லையா? அதனால தான் வேத கல்வி என்றும் உயிர்கல்வி என்றும் சொன்னோம். ஏன்னா பொதுவாகவே இப்போ நாம் படிக்கிறோம், என்ன சொல்லலாம், இப்போ ஒரு ஐஏஎஸ் படிச்சிருக்கிறோம், இல்லை ஒரு எம்பிபிஎஸ் படிச்சிருக்கோம். இப்போ நீங்கள் வந்து என்ன படிச்சிருக்கிறீங்க?
பிஏ. இப்போ அந்த புக்கெல்லாம் வச்சுருக்கீங்களா? நீங்கள் படித்த புக்கே உங்கள் வீட்டு இப்போ எல்லாம் எதுவுமே இல்லையா? சரி, அது உங்கள் பையனுக்கு ஆகுமா? இப்போ நீங்கள் படித்த கல்வி உங்களோட போச்சு, உங்கள் பையனுக்கு எப்போ உங்கள் உங்கள் அப்பா படிச்சிருப்பார்ல, அந்த அவர் படித்த பத்தாவது புக்கு ஏதாவது உங்கள்கிட்ட இருக்குமா? இல்லை. அப்படி தான் இருந்தாலும் உங்களுக்கு பயன்பெறுமா? இல்லை. நம்ம கல்வி நம்மளோட போச்சு. ஆனால் இப்போ பத்திரிகைகள்லாம் வருதுல்ல, அதெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த அன்னைக்கு அந்த அன்னைக்கு வருது, வார மலர் அது மாதிரிலாம் நிறைய வரும். அந்தந்த வாரம் வந்து அது குப்பை தொட்டிக்கு போயிடும். அதை வச்சுட்டு பூஜை ரூமில் வைக்கிறது இல்லை இல்லையா? அது முடிஞ்சு போச்சு. அது மாதிரி நாம் படித்த கல்வி என்ன ஆகி போச்சு, நமக்கு அப்புறம் அது குப்பைக்கு போயிடும். நீங்கள் இப்போ சாதாரண பார்த்தீங்கன்னா அது எங்கேயோ எங்கள் எங்கள் அப்பா கட்டி வச்சிருக்கிறார் சும்மாப்பா, அதெல்லாம் இதெல்லாம் சும்மா இங்கே மேலேயே அட்டாளியில் இப்படியே கிடக்குது கொண்டு போய் எடைக்கு போட்டுருவாங்க. ஆனால் நீங்கள் நல்லா சிந்திக்கணும். ஒரு திருவாசகமோ திருமந்திரமோ பகவத்கீதையோ இல்லை திருக்குறள் கூட ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபாய்க்கு கூட வாங்கிட்டு வருவோம். அதுவோ எதையாவது இது சும்மா இதாக இருக்குப்பா அப்படின்னு கொண்டு போய் குப்பையில் போடுறதுக்கு நமக்கு என்ன வருமா? வராது. ஏன் அப்படின்னா அதுதான் உயிர்கல்வி, அது சாகா கல்வி. இன்றும் ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்ன நடந்த ஒரு நிகழ்வை கூட இன்னைக்கு பகவத்கீதைங்கிறது எங்கிருந்து வந்தது? எத்தனை காலத்துக்கு துவாபர யுகத்தில் வந்தது அல்லவா? அப்போ அங்கிருந்து வந்த ஒன்று இன்றும் அழியாமல் நம்ம கூடவே இருக்க. இப்போ நாம் படித்த கல்வியெல்லாம் நம்மளோட அழிஞ்சு போச்சே. அப்போது அந்த கல்வி இன்னும் நம்மளோட தொடர்ந்து வருது என்று சொன்னால் அதுதான் மெய்க்கல்வி, அதுதான் சாகா கல்வி. சாகாமற் கற்பதுவே கல்வி என்று அவை பிராட்டியார் குறிப்பிடுவார்கள். அப்போது சாகாமற் கற்பதுக்குத்தான் இந்த மெய்க்கல்வி நமக்கு வேண்டும். அப்பேற்பட்ட மெய்க்கல்வியை ஒருவன் கற்றுக்கொண்டான் ஆனால் கற்றதனால் ஆய பயன் என்ன ஆகும் என்றால் வாலறிவன் நற்றாள், நற்றாள்னா இறைவனுடைய திருப்பாதத்தை அடைய முடியும் என்று சொன்னார்கள்.
மனிதர்கள் அனைவரும் விலைமதிப்பற்ற அவ்வுலக சொத்தை அனுபவிக்க வேண்டும் என்ற விருப்பத்தில் மகான்கள் நமக்காக உயிலாக எழுதி வைத்த வேதங்களின்படி நடப்பவர்கள் அவ்வுலக சொர்க்கலோக இன்பத்தை அனுபவிப்பது நிச்சயம். அனைவருக்கும் நமஸ்காரம்.